ஏய் பிரியா, என்னடி கார் இங்க வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு? இது என்ன இடம்? எனக்கு பார்க்கவே பயங்கரமா இருக்கு. எனக்கு இந்த இடத்தை பார்க்கவே ரொம்ப பயமா இருக்குடி. நம்ம எப்படியாச்சும் இங்க இருந்து வெளியே போக பார்க்கணும். நான் தப்பு பண்ணிட்டேன், வழி தெரியாம வந்து கடைசியில ரெண்டு பேருமே மாட்டிக்கிட்டோம். இங்க எங்கேயுமே யாருமே இல்லையே. இப்போ நம்ம எப்படி வெளில போறது? எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. வாடி, நம்ம யாராச்சும் உள்ள இருக்காங்களான்னு பார்த்து ஹெல்ப் கேட்கலாம். இங்க நிக்க வர எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. ஏதோ ஏதோ சத்தம்லாம் கேக்குது.
நம்ம இடத்துக்கு யாரோ புதுசா வந்திருக்காங்க. ஏதோ மனித ரத்தத்தோட வாசனை என்னால் உணர முடியுது. முதல்ல அது யாருன்னு போய் பார்க்கணும். ஆவிகளா, என் பின்னாடியே வாங்க.
என்னது ஆவிங்களா? நம்ம ஆவிங்க இருக்கிற இடத்துக்கா வந்திருக்கோம். முதல்ல இந்த இடத்த விட்டு நம்ம போய் ஆகணும், சீக்கிரமா. எக்ஸ்கியூஸ் மீ சார், நீங்க எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. எப்படியாச்சும் நம்ம இங்கேருந்து வெளியே போய் ஆகணும். இங்கேருந்து வெளியே போறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி இருக்கும். நம்ம தைரியத்தை மட்டும் கைவிட்டவே கூடாது. எதுக்குடி இப்ப அழுதுட்டு இருக்க? வா, மேலே போய் பார்க்கலாம், ஏதாச்சும் ஒரு வழி இருக்கும். எங்க போனாலும் ஒரே மாதிரியே இருக்கு. நம்ம எங்கடி போறது? சைலண்டா இருடி, இந்த டோரை ஓபன் பண்ணி பார்க்கலாம். என்னடி டோரை திறந்துட்டு வந்தா அங்க யாரோ நிக்கிறாங்க. ஏலா, அது பூதால. இந்த இடத்த விட்டு நம்ம உடனே போய் ஆகணும், சீக்கிரமா. ஐயோ கடவுளே, காப்பாத்து. எங்க போனாலும் ஒரே பூதமா இருக்கு. பூதமா இருக்கு. நம்ம தப்பி போன எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லடி. நம்மளுக்கு எதுவும் ஆக போகுதுன்னு மட்டும் நல்லா தோணுது. கவலைப்படாதடி, ஒரு வழியா நம்ம வெளியே வந்துட்டோம். இந்த ஸ்கூட்டரை பாரு, எனக்கு என்னமோ இந்த ஸ்கூட்டர் ஆன் ஆகும்னு தோணுது. ஆன் ஆயிடுச்சு, சீக்கிரம் போலாம் வா. என்னாலதான் இன்னைக்கு நம்மளுக்கு இந்த நிலைமை. கொஞ்சம் விட்டுருந்தா அந்த பூதெல்லாம் சேர்ந்து நம்மள சாப்பிட்டுருக்கோம். இந்த மன்னிச்சிடுறி. கவலைப்படாதடி, அதான் கடவுள் புண்ணியத்துல நம்ம தப்பிச்சிட்டோம்ல. இது எல்லாமே கடவுள் நமக்கு வச்சு பரீட்சைன்னு எடுத்துக்க வேண்டியதுதான்.
வாங்க பசங்களா, நீங்க வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சா? சாரி, நான் பக்கத்துல டெலிவரி கொடுக்க போயிருந்தேன். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
எங்களுக்கு ரெண்டு கப்பு டீ வேணும், அப்புறம் ஏதாச்சும் சூப் இருந்தா எடுத்துட்டு வாங்க.
ஓகே பாப்பா, வெயிட் பண்ணுங்க, வரேன்.
அழாதடி, சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலாம், எல்லாம் சரியாயிடும். என்னால் அழுகே கண்ட்ரோல் பண்ணவே முடியலடி. விடுடி, எல்லாம் நம்ம நேரம் நினச்சிக்க வேண்டியதான். ஆனால் கடவுள் புண்ணியத்தில் நம்ம எப்படியும் தப்பிச்சிட்டோம்ல, விடு.
பசங்களா, நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
அது ஒன்றும் இல்லை, நாங்கள் வழி தவறி ஊருக்கு பின்னாடி இருக்கிற ஒரு அரண்மனைக்குள்ளே போயிட்டோம். அங்கே வெறும் பூதங்களாக இருந்துச்சு. எப்படியோ ஒரு வழியாக தப்பிச்சு இங்கே வந்துட்டோன்னு.
என்னம்மா சொல்ற, அந்த அரண்மனைக்கா? கடவுள் புண்ணியத்துல நீங்க தான் அங்கிருந்து தப்பிச்சு வந்திருக்கீங்க. இது வரைக்கும் போனவங்க யாரும் திரும்ப வந்ததே இல்லை.
ஆமாம், நீங்கள் சொன்னது உண்மைதான்.
ஓகே பாப்பா, சாப்பிட்டுட்டு முதல்ல நீங்க பத்திரமா வீட்டுக்கு கிளம்புங்க.
சரிங்கண்ணா. விடுடி, இன்னும் அதே தான் நினச்சிட்டு இருக்கியா? கவலைப்படாதடி. அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சனால தாண்டி இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன். ரொம்ப thanks D. நம்ம இன்னைக்கு இதே மாதிரி ஒத்துமையாக இருக்கணும். கண்டிப்பாடி. குழந்தைங்களா, நீங்களும் நாங்கள் பண்ண தப்பை பண்ணிடாதீங்க. இனிமே கூட யார் சப்போர்ட்டும் இல்லாமல் எங்கேயும் வெளியில போகக்கூடாது. பத்திரமா இருங்க.